வணக்கம் விவசாய சொந்தங்களே, நமது ஏரியாவில் ஒரு மாற்று முயற்சியாக திருமண வரவேற்பு விழாவில் கொடுக்கப்பட்ட இந்த திருமண தாம்பூலம். முதலில் திருமண மணமக்களுக்கு வாழ்த்துக்களை விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனல் வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாருங்க நண்பர்களே, சொல்லப்பட்ட வாச வாசகம்: தங்களின் மே மேலான வருகைக்கு நன்றி மணமக்கள் குடும்பத்தார். மழைக்காக மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். கீழே பாருங்க நண்பர்களே, உணவுக்காக மரபணு மாற்றம் செய்யாத விதைகளை விதைப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். தற்போது ட்ரெண்டிங்காக நமது கிராமங்களில் திருமண வரவேற்பு மற்றும் திருமண நிகழ்ச்சிகளில் தாம்பூலமாக கொடுத்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தாருக்கு விவசாய களஞ்சியம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்களும் அதேபோல் ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இதனுடைய முழு வீடியோ பதிவை நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்தது சர்ப்ரைஸாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த பையில் கூடுதலாக ரெண்டு சர்ப்ரைஸாக வைத்துள்ளார்கள். அந்த முழு முழு வீடியோ பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே.